கண்ணிமைக்கும் நேரத்தில் பத்து பேரை துயரத்திற்கு தள்ளிய சோகம். நின்று கொண்டிருந்த ரோட் ரோலரில் அதிவேகமாக மோதிய பேருந்து. அதிகாலையிலேயே நடந்த கோர விபத்து. நடந்தது என்ன? திருப்பதி அருகே உள்ள உப்பரப்பள்ளி பகுதியில் நெடுஞ்சாலை மராமத்து பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் Road Roller உட்பட பல இயந்திரங்கள் சீரமைப்பு பணிக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலையில் அவ்வழியாக வந்த அரசு பேருந்து ஒன்று மராமத்து பணியில் ஈடுபட்டிருந்த Road Roller மீது மோதி விபத்துக்குள்ளான. பேருந்தின் முன்பகுதி அப்பளம் போல நசுங்கியதில் பேருந்தில் பயணித்த பத்து பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த திருப்பதி எம்ஆர் பள்ளி போலீசார் டிரைவர் மற்றும் கண்டக்டர் உட்பட காயமடைந்த பயணிகள் அனைவரையும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் திருப்பதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்து பேச்சுலர்ஸாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு?
ஸ்டூடெண்ட்ஸ்னால் வந்துட்டு அவங்க நாங்கள் ஏதோ நைட் ஏதோ குடிப்போம் அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. படிக்கிறோங்கிறத அதை பார்க்கவே மாட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கோம்னா வீடு எதுவுமே கிடைக்காது.
தேடும் போதே வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாராச்சும் லிங்க்ல அந்த மாதிரி தான் வந்து ஒரே ரூமில் நாலஞ்சு பேர் அஞ்சாறு பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம். ஸோ பேச்சுலர்னு பார்த்தீங்கன்னா என்ன டக்குன்னு யோசிப்பாங்கன்னா, கெட்ட பழக்கம், இந்த தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, அந்த மாதிரி பசங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி பசங்களை காரணம் காட்டி ஒழுங்காக வேலை தேடி வரவங்களுக்கும் வீடு இங்கே சென்னையில் கிடைக்க மாட்டேங்குது.
பண கஷ்டம் வந்து கண்டிப்பாக வந்துடும் பேச்சுலருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடு கண்டுபிடிச்சி அந்த வீடு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்ட், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஸ்டே பண்ணுறதுக்கும் ஃபுட்டுக்கும் ரொம்ப கஷ்டம். அதுதான், ஏன்னா ஹோட்டலில் சாப்பிடவே முடியாது. மஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபுட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே மிஸ் பண்ணுற ஒரு ஃபீல் வரும் பேச்சுலர்ஸுக்கு எல்லாமே. அது ஒரு மெயின் ஃபீல் இருக்கும். மெயின் என்னோட சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, நான் பேச்சுலர் இருந்து மேரிட் தான். பட் பேச்சுலர் இந்த லைஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிஸ் பண்ணுவோம். பட் ஆனால் எங்கேயும் ஃபுட்டு மெயினாக ஃபுட்டு தான் ஒரு ஃபீலே இருக்கும். தனியாக ஃபேமிலியோடு இருந்துட்டு வெளியே பேச்சுலராக வரும்போது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருந்ததுன்னா we can manage manage பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை அலோனாக இருக்கணும் போது தனி ஃபீல் இருக்கும். அது
வெளியிலேருந்து வராங்க, அவங்களுக்கு வந்து ரூம்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது அவ்வளோ சீக்கிரமா. விசாரிச்சுட்டு கொடுக்கணும், அதுதான் மெயின். அந்த மாதிரி தராத, இல்லைப்பா நீ இல்லை உனக்கு அப்படியே போயிடு நீ அப்படி சொல்றாங்க. அதனால நிறைய பேர் அப்படியே அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறாங்க பேச்சுலர்ஸ்.
செலவாகிக்கிட்டே இருக்கு ப்ரோ. எதாக இருந்தாலும் மணி காஸ்ட்லியாக தான் போகுது. நிற்க மாட்டேது கையில். வீட்லையும் திட்டுறாங்க, எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறேன்ட்டு. பேச்சுலராக இருக்காது. எப்படியும் மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் வந்துடும் செலவு பண்ணுறதுக்கு மட்டும்.
அது என்ன பாதி மந்த்லேயே காலி ஆயிடுது காசு. அதுக்கு மேலே சோத்து சிங்கி அடிக்க வேண்டியதாக இருக்கு. ஹாஸ்டல் சாப்பாடு போடுறாங்க, ஆனால் காசு செலவாயிட்டே இருக்கு கையில். சாப்பாடு கூட பெருசாக இல்லை, ஓரளவு போயிட்டு இருக்கு. ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு. ஏன்னா காசு காசு தான் பிரச்சனை, மற்றபடி பேச்சுலர் ஓகே தான்.